Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதான் வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீட்டில் எல்லார்கிட்டேயும். அப்போ நீ தனியாக போகாத, யாரையாச்சும் கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைண்ணா எங்கள் வீட்டில் தான் என்னை விட மாட்டாங்க, நீங்களாவது விடுங்களே, நான் தனியாக போயிட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வரேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரி புரிஞ்சுக்கிட்ட சேரன் வந்துட்டு உடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம நடேசன் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே மறுநாள் காலையில் நம்ம சோழன் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிலா நம்ம கூட தான் வந்து போக மாட்டேன்றாங்க, பஸ்ஸில் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. தனியாக அவங்கள தனியாக அனுப்புறதுக்கு நம்மளுக்கு விருப்பம் இல்லை, அதனால் நாமளே ஒரு கார் ரெடி பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நிலாவுக்காக ஒரு கார் வர வைக்கிறாங்க. சரிண்ணே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லார்கிட்டேயும் கிளம்பும்போது உடனே அங்கே கார் வந்து நிற்கிது. அப்போது சேரன் வந்து கேட்குறாங்க, என்னப்பா காரெல்லாம் வந்திருக்கு, நீ அரேஞ்ச் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையேனே அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. உடனே சோழன் இருந்துட்டு சொல்கிறாங்க, அண்ணே நான் தானே வர சொன்னேன், இவங்க பஸ்ஸில் போயிட்டு வர்றது சேஃப் இல்லை, நம்மளை தான் யாருமே கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு நம்ம எதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச டிரைவரு அவர் அனுப்புகிறேன், கூட போயிட்டு சேஃப்டியாக போயிட்டு வரட்டுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா சோழன் சொல்கிறதும் கரெக்டு தானே, நீ கார்லேயே போயிட்டு கார்லேயே வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா போகிறாங்க. காரில் ஏறி உக்காந்ததும் சோழன் போயிட்டு கிட்ட வந்துட்டு என்ன தான் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னீங்க, இவர் எனக்கு தெரிஞ்ச டிரைவரு, இவர் கூட பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்து ஒரு சின்ன ஸ்மைல் அடி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. போகும்போது வழியிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் வந்து பார்த்தீங்கன்னா வழிமறிச்சு அங்கே ஸ்டாப் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையிலேருந்து அவர் ஏதோ ஒரு வாட்டர் பாட்டிலும் கையில் ஒரு பார்சலும் வந்து வாங்கிட்டு ஏறுறாரு. இதை பார்த்ததும் நிலாவுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, சின்ன அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன இவர் திடீர்னு நம்ம காரில் வந்து ஏறுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீங்கள் எங்கேயாச்சும் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. உடனே நடேசன் இருந்துட்டு சொல்கிறாரு, நானும் திருவண்ணாமலைக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு அங்கே ஏதாச்சும் வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வேலைலாம் எதுவும் இல்லை, நீ பேசிகிட்டு இருந்ததை நான் நைட்டு கேட்டேன், தனியாக போகிறேன்னு சொல்லலை, ஒரு பொண்ணை வந்து ஒரு பொட்டை பிள்ளையை எப்படி தனியாக அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதனால தான் உன் கூட வரேன், நான் இருக்கிறேன், நீ தைரியமாக வா, நம்ம போயிட்டு உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிலா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சியோடையே இருக்காங்க. இருந்தாலும் இவர் வந்துட்டு நம்மளுக்கு சப்போர்ட்டாக, அதாவது ஒரு சேஃப்டியாக நம்ம கூட வராரு அப்படின்றத நினச்சி அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சின்னதாக ஒரு ஆசையும் இருக்குது நிலாவுக்கு நடுவில். இப்போது நடேசன் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது வழியில் அதாவது அவங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் சாப்பிட்றாங்க. டிரைவரை இப்படி போ அப்படி போன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டிரைவர் கூட லொடலொடன்னு பேசிகிட்டே வந்திருக்காங்க. அவர் பாட்டுக்கு பாட்டு பாடின்னு ஒரு இதோடையே வந்து நடேசன் வந்து போயிட்டுருக்காங்க.
இது பார்த்ததுமே நம்ம நிலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிகிட்டே வந்து போயிட்டுருக்காங்க ஒரு மாதிரி முகம் சுழிச்சிட்டு. இருந்தாலும் அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷமாக தான் இருந்துகிட்ருக்கு. இப்போது இவங்க சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக காலேஜுக்கு வந்து போயிடுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலாவுடைய ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஐடி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டுகிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன், நீ பேசிட்டியா, நான் போய் வாங்கிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவங்க இருந்துட்டு நடேசன் இருந்துட்டு இங்கே வந்து என் காராக நின்றுட்டுருக்காங்க. நான் உள்ளே போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா வந்துட்டு நடேசன் கிட்ட, சரிம்மா நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கிட்டு வாங்க, உள்ளே யாராச்சும் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணால் என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து பார்த்துட்றேன், அப்படியே முடிச்சு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்துட்டு இவர் என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்து நிலா வந்து உள்ளே போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டோட உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிறவங்க ஸ்டாஃப் ஒருத்தரை பார்க்குறாங்க. இந்த மாதிரி இந்த டிகிரி சர்டிஃபிகேட் எனக்கு தொலைஞ்சு போச்சு, எனக்கு ஜாப்க்காக அது தேவைப்படுது, அதாவது தான் ரீ அப்ளிகேஷன் பண்ணி வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இவரை நிலா பார்த்ததுமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு. உடனே தாஸ்க்கு வந்து இதை ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க உள்ள மனசுக்குள்ளே. என்ன சார் நான் ஏதோ கேட்டுட்ருக்கேன், நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அல்ல ஒன்றும் இல்லைம்மா, உள்ள மேடம் இருக்காங்க, நீங்கள் போயிட்டு அவங்கக்கிட்ட அப்ளை பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தருவாங்க அப்படின்ற மாதிரி நிலா வந்து அவர் வந்து சொல்லிடுறாரு. நிலா வந்து உள்ளே போகிறாங்க. அவங்க உள்ளே போயிட்டு சர்டிஃபிகேட்டுக்காக நிலா வந்து பார்த்து அப்ளிகேஷன் பண்ணிகிட்ருக்க அந்த சமயத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர் ஃபோன் பண்ணி தாஸ்க்கு வந்து விஷயத்தை சொல்லிடுறாங்க. உங்கள் சிஸ்டர் வந்துட்டு இங்கே சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரீஅப்ளிகேஷன் பண்ணி வாங்கிட்டு போக அப்படின்னு சொல்லவும் அவருக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற, நிஜமாவா, என் தங்கச்சி தானே அப்படின்னு. உங்கள் தங்கச்சி தான் சார் அப்படின்னு சொல்லவும், சரி ஓகே நான் உடனே வரேன், அவளை எங்கேயும் போகாத அப்படி இப்படின்னு பார்த்துக்கோங்க, தட்டி கழிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க சார் நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஓ நிலா அந்த பக்கம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் அவர் வந்துட்டு தாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறாரு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட நிலா கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்த, நீ வந்துட்டு ஒரு லட்சியத்தை நான் என்னென்னமோ டைலாக்லாம் சொல்லிட்டு போகிறேன், அதாவது நான் வேலை தேடி கண்டிப்பாக நான் பெரிய ஆளாகி அப்புறம் தான் நான் இந்த பக்கம் வருவேன், இந்த திருவண்ணாமலையில் கால் எடுத்து வைப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு போனேன், இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் தான் எரிச்சிட்டிங்களே, அதனால தான் ரீஅப்ளிகேஷன் பண்ணி வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன், நான் வந்திருக்கிற விஷயத்த உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாரும் சொன்னாங்க, அது எதுக்கு இப்போது நீ இப்படியெல்லாம் பேசிட்டு போயிட்டு அவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவனோட ஓடி போயிட்டு இப்போ எதுக்காக இங்கே வந்து சர்டிஃபிகேட் வேணுன்ற, நாங்கள் வேணாம், எங்கள் குடும்பம் வேணாம், அம்மா அப்பா யாரும் வேணான்னு சொல்லிட்டு தானே விட்டுட்டு போனேன், இப்போ எதுக்காக நீ இங்கே வந்திருக்க, இப்போ இந்த படிப்பு மட்டும் உனக்கு தேவையா, அப்பா படிக்க வச்ச படிப்பு மட்டும் அப்பாவே எதிர்த்துட்டு போனால் இப்போ அது மட்டும் தேவையா அப்படின்ற மாதிரி தாஸ் கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துட்டு சொல்கிறாங்க, அவர் படிக்க வச்சாரு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ எனக்கு இந்த படிப்பு முக்கியம் இல்லை, இதனால தானே இந்த சர்டிஃபிகேட் எனக்கு வேணும்ல, படித்தது நான் தானே, படிச்சதுக்கான திறமை இது, எனக்கு சர்டிஃபிகேட் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து நிலா சொல்லிகிட்ருக்காங்க. அதெல்லாம் முடியாது, சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து இவர் வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறத நம்ம நடேசன் வந்து பார்த்துட்றாங்க. பார்த்ததுமே அங்கேருந்து வந்துட்டு நீ யார் நீ எதுக்காக ஏன் மருமக கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்ருக்க, யார் நிலா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ யார் அது கேட்கறதுக்கு கிழட்டு பையில அப்படின்ற மாதிரி தாஸ் சொல்லுவோம். பலார்னு பாண்டியன் வந்துட்டு ஒரு அறை கொடுத்துட்றாங்க. அடித்த உடனேவும் நிலா வந்து சொல்கிறாங்க, இப்போ எதுக்காக அவர் அடிக்கிறீங்க, அவர் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இவன் உன் அண்ணனா, பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு. ஆமாம் என் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்ன ஆள் வச்சு அடிக்க பார்க்குறியா, யார் இவன், இந்த கிழட்டு பையனை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, பாதுகாப்புக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கியா, யார் வந்தாலும் சர்டிஃபிகேட்லாம் தர மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டுருக்காரு. தாஸ் வந்துட்டு நிலா வந்துட்டு இங்கே பாருங்கள், ஒழுங்காக பிரச்சனை பண்ணாத இங்கேருந்து போயிடுன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நடேசன் வந்து என்னம்மா என்ன பிரச்சனை பண்ணிகிட்ருக்கான் இவன் அப்படின்னு கேட்கவும் சர்டிஃபிகேட்டை தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்த சர்டிஃபிகேட்டையும் எரிச்சிட்டாங்க, நிறைய அப்ளிகேஷன் பண்ணி தான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன், ஆனால் இவங்க வந்துட்டு தரமாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், நீங்கள் வந்திருக்கிறது இவனுக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்னு சொல்லவும், யார் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் இங்கே இருக்கிறவங்க தான், அவங்க எல்லாம் ஆள் வச்சுருப்பாங்க ரெடியாக, அந்த ஸ்டாஃப் தான் வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி நிலா சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க அவனை அப்புறம் பார்த்துக்கிறேன், இங்கே பாருப்பா அந்த பிள்ளைக்கு சர்டிஃபிகேட் தேவை, நாங்கள் வாங்கிட்டு போவோம், இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாத இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லவும், முதல்ல நீ யார், நீ எதுக்காக இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிகிட்ருக்க, ஒழுங்காக இங்கேருந்து போயிடு அப்படின்னு அவர் வந்துட்டு சொல்லிட்டுருக்காரு நடேசனை பார்த்து. உடனே நடேசன் வந்துட்டு நான் வந்து சோழனுடைய அப்பா, இவன் என் மருமகன், நான் தான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்லவும், ஓ இந்த ஆள் தான் அந்த பையனுடைய அப்பாவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருண்ணே அவர் இவருன்னு மரியாதை இல்லாமல் பேசாரு, அவங்கள கொஞ்சம் மரியாதையோட கூப்பிடுன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனேவும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை கேள்விப்பட்ட மனோகருமே வந்து வராங்க. அவங்கள பார்த்ததுமே நடேசனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது, அவருக்குமே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. ஏ இந்த ஆள் யார், இவன் எதுக்காக இங்கே வந்தான், ஓ நீயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி ரெண்டு பேரும். அப்போ நீலாம் கேட்குறாங்க, நீயான்னு கேட்குறீங்க, அப்போ இவங்களுக்கு தெரியுமா என் அப்பாவை அப்படின்னு சொல்கிறாங்க. என் அப்பா தான் அப்படின்னு சொல்லவும், ஓ உன் அப்பா தானா, இந்த ஆளை அது எதுக்குமா இப்போ வேணாம் நடு, நம்ம வந்த வேலை மட்டும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மனோகருக்கு இவர் யாருன்னு தெரிஞ்சிருது, அதாவது நிலாவை கூட்டிகிட்டு போன பையனுடைய அப்பா தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே, இப்படி கொலகார வீட்டில் தான் நீ போய் வாக்கப்பட்டு போயிருக்கியா, ஓடி போயிருக்கியா, எங்களை எல்லாரையும் வேணான்னு சொல்லிட்டு நல்லா வாழ்வப்போ அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே என்னப்பா நீங்களும் தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மனோகர் வந்துட்டு விஷயத்த சொல்ல வராரு. நம்ம நடேசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்குமா அதெல்லாம், இந்த ஆளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் அவ்வளோவும் இல்லை, கொலகார பாவி அப்படின்ற மாதிரி முணுமுணுத்துட்டு கூட்டிகிட்டு வந்து நிலாவை போகிறாங்க.
அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஏதோ கொலகாரம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மனோகரும் தாசும் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக என் கூட வீட்டுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்துட்டு கூப்பிடுறாரு. என்னால் வர முடியாது, எங்கள் இங்கே இருக்கிறத விட நான் அங்கே சந்தோஷமாக இருக்கேன், யார் என்னை நல்லா பார்த்துக்கல, நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன்னா நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் வந்துட்டு உங்கள் கூட வர முடியாது போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நிலா வந்துட்டு இங்கே பாரு, அவளுக்கு தான் விருப்பம் இல்லை வர்றதுக்கு, என் மருமகளை எங்கேயும் நாங்கள் அனுப்ப முடியாது, எங்கள் மருமக எங்கள் கூடயே இருக்கட்டும், நீ கிளம்பு, அவள் தான் வரமாட்டேன்னு சொல்லிடுறாள் அப்படின்னு நடேசன் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட தாஸ்கிட்டையும் மனோகர்கிட்டையும் சொல்லிட்டு நிலாவை கூட்டிகிட்டு காரில் வந்து வந்துடுறாங்க. இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிலா ஒரு மாதிரியாக இருக்காங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டை தான் தர முடியாத வாங்க விடாத பண்ணிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் சோழன் வந்து பார்த்துப்பான், நான் அவங்ககிட்ட சொல்லி ஏதாவது கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தர சொல்கிறேன், நீ ஃபீல் பண்ணாத வாமா அப்படின்னு நிலாவை சொல்லிட்டு காரில் வந்து போயிட்டுருக்காங்க. இப்போது நடேசன் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது நல்லா ஜாலியாக வந்து பேசி பாட்டு பாடிட்டு இருந்தவர் இப்போது எதுவுமே வந்து பேசுறதில்ல. அதை பார்த்ததுமே நிலா வந்து கேட்குறாங்க, சாரி என்னால் தானே இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்ற மாதிரி நடேசன் சொல்கிறாங்க. இல்லை போகும்போது நல்லா ஜாலியாக இருந்தீங்க, இப்போது ஒரு மாதிரியாக இருக்கீங்க, என்னாச்சு? அது மட்டும் இல்லாமல் என் அப்பாவை தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கிட்டீங்களே என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நடேசன் வந்துட்டு இல்லை நீங்கள் திரும்ப திரும்பவுமே என் அப்பாவை தெரிஞ்ச மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தீங்க, என்ன அதுவும் இல்லாமல் ஏதோ கொலகாரம் அப்படி இப்படின்னு வந்து பேசிகிட்டு இருந்தீங்களே என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்கவும் இப்போது நடேசன் வந்து சொல்கிறாங்க, நான் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்கிறேன், ஆனால் நீ யார்கிட்டேயும் சொல்ல வேணாம், என் பசங்களுக்குமே இன்னி வரைக்கும் அந்த உண்மைகளை வந்து தெரியாது, பசங்களுக்கு வந்து தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், உன் அப்பாவை இந்நேரம் சும்மாவே விட்டுருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அப்படி என்ன தப்பு பண்ணாரு என் அப்பா அப்படின்னு நிலா கேட்கவும் உடனே நடேசன் இருந்துட்டு சொல்கிறாரு, என் பொண்டாட்டியை நான் தான் கொலை பண்ணி தான் இந்த ஊர் சொல்லுதில்ல, அது மட்டும் இல்லை நீயும் அப்படி தானே நினச்சிட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க சொல்கிறாங்க, எனக்கு ஒரு டவுட்டில் சந்தேகத்தில் நான் கேட்டேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதெல்லாம பொய்யுமா, நான் ஜெயிலில் இருந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் என் பொண்டாட்டியை நான் கொலை பண்ணலை, இதுக்கெல்லாம் காரணம் உன் அப்பா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே நிலாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்றீங்க, என் அப்பா மோசமானவர் தான், ஆனால் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நடேசன் இருந்துட்டு சொல்கிறாங்க, அந்த உண்மை எனக்கு மட்டும்தான் தெரியும், உன் அப்பா தான் என் பொண்டாட்டியை கொலை பண்ணுது. அதாவது எப்படின்னா நான் வந்துட்டு அங்கே டிரைவர் வேலையை சேர்ந்து உங்கள் அப்பா வேலை செஞ்சிட்ருந்தேன், அப்போ உன் அம்மாவுக்கு என்னை பிடிச்சிருந்தது, எனக்குமே வந்து உன் அம்மாவை பிடிச்சிருந்தது.
உன் அத்தையை நாங்கள் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டோம். எப்படியும் அவர் ஒத்துக்க மாட்டார், உன் அப்பா ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் கூட்டிகிட்டு ஓடி வந்துட்டேன். நாங்கள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு அவர் வந்துட்டு ஆள் வச்சு என்னை கொலை பண்ணுறதுக்காக அனுப்புனார். என்னை டார்கெட் பண்ணி கொலை பண்ண வந்தவங்க தற்காலிகமாக என் பொண்டாட்டி அதில் போய் இன்வால்வ் ஆகிட்டா, அதனால தான் அவளை கொலை பண்ணிட்டாங்க. இந்நேரத்தில் நான் இல்லாமல் அவள் தான் இங்கே இருந்திருக்கணும், அவள் எனக்காக உயிரை விட்டுட்டா. என் கொலை பண்ணது உங்கள் அப்பாவுடைய ஆளுங்க தான், எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்றீங்க, வந்தது என் அப்பாவுடைய ஆளுங்க தான், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க நிலா. எனக்கு தெரியுமா உங்கள் அப்பாவுடைய அடியாட்கள் தான் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாங்க. என் அப்பா கிட்ட அடியாட்கள் இருக்காங்க தான், என் அப்பா மோசமானவர் தான், ஆனால் ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு என் அப்பா போக மாட்டார் அப்படின்னு நிலா சொல்லவும், நான் எனக்கு நீ கேட்டேன்றதுக்காக நான் சொன்னம்மா, எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை அதுக்கு மேலே நம்புறதும் நம்பாததும் உன்னுடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி நடேசன் சொல்லிடுறாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்த வீட்டில் மட்டும் பசங்க கிட்ட சொல்லிடாதீங்க, சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறாங்க நடேசன். நிலாவுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. நடேசன் இப்போது அவர் பாட்டுக்கு வந்து பாட்டு பாடிட்டே ஒரு சோகத்தில் வந்து போயிட்டுருக்காரு. நிலா வந்துட்டு இப்போது யோசிச்சுட்ருக்காங்க, இவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமா, ஒருவேளை பொய்யா இருக்குமா, ஒருவேளை உண்மையாக இருந்தால் சோழனும் பாண்டியனும் பல்லவனும் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லாத அம்மா இல்லாத அம்மா பாசத்துக்காக ஏங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நாம் அவங்க கூடயே நம்ம இருந்து அவங்களுக்கு தேவையான பூர்த்திகளை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவங்க அம்மா இடத்துல இருந்து சேரனனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், பல்லவனையும் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி நிலா வந்து யோசிச்சுட்டே போயிட்டுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் என்ன உண்மை அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி அவருக்கு ப்ரூவ் பண்ணணும் பாண்டியனுக்கு அப்படின்ற மாதிரி நிலா வந்து நினச்சிட்டே வந்து காரில் வந்துட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.